இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் அறிக்கைகளின்படி இவ்வாண்டு இதுவரை பதினான்கு லட்சத்தி எண்ணாயிரத்தி முன்னூற்று முப்பத்தைந்து சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இது கடந்த ஆண்டு இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் அதிகரிப்பை காட்டியுள்ளது. தரவுகளின்படி இந்தியாவிலிருந்து கூடுதலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அங்கிருந்து இரண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்து எண்பத்தைந்து சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இவ்வாண்டு ஐக்கிய ராச்சியத்திலிருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டு பேரும் ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இம்மாதம் முதலாம் திகதி முதல் ஐந்தாம் திகதி வரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு நாற்பதாயிரத்து நாற்பத்தேழு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. சுற்றுலா பயணிகளின் வருகையில் குறைவு ஏற்படும் காலப்பகுதியிலும் கணிசமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இதற்கு முன்னே ஆண்டுகளில் சுற்றுலா பயணிகள் குறைவாக வருகை தந்த நாடுகளிலிருந்து இம்முறை கணிசமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.